வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். அடுத்த மூணு மணி நேரத்தில் பத்தொன்பது மாவட்டங்களில் கொட்டி தீர்க்கும் கனமழை, வானிலை ஆய்வு மையம் தகவல். இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமானது தொடங்கி உள்ளது. பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. சென்னை, விழுப்புரம், திருவண்ணாமலை, மயிலாடுதுறை உள்ளிட்ட விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. தொடர்ந்து தமிழகத்தில் மழை வாய்ப்பு இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இன்று இரவு தொடங்கி நாளை ஏழு மணி வரை பத்தொன்பது மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து வெளியான அறிவிக்கையின்படி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவள்ளூர், தஞ்சை, கன்னியாகுமரி, நாகை, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை, தேனி, திண்டுக்கல், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இரவு ஏழு மணி வரை மிதமான மற்றும் பரவலான மழை வாய்ப்பிருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.